பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஆனந்த ஆரம்பம் அப்படின்னாலே நாயன்மார் கதை ஒன்று, ராமாயணத்துலேருந்து செய்தி, இல்லை மகா பெரியவருடைய வரலாறு, இல்லை ராகவேந்திர சுவாமிகளை பற்றி, பட்டினத்தாரை பற்றி, இல்லை நம்முடைய ராமானுஜரை பற்றி, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி, இல்லை வாழ்வியல் கதைகள், ஜென் கதைகள், இப்படி பேசிட்டு வருவோம். அதெல்லாம் பக்கம் பக்கமாக நம்ம படித்து குறிப்பெடுத்து சொல்லணும். ஆனால் ஒரு கேள்வி ஒரு பதில். நம்முடைய variyar swamigal, சித்த பெருமக்கள், நிறைய சான்றோர் பெருமக்கள்லாம் எளிய முறையில் பாமரரையும் விரல் பிடித்து ஆன்மீகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பகுதியாக கேள்வி பதிலை பார்த்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வரியில் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு, நம்முடைய நாகரிகம், இறை வழிபாட்டினுடைய மேன்மை, இவற்றையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். இன்றைய கால சூழ்நிலையில் நம்ம புத்தகங்களை படித்து இவற்றை தெரிந்து கொள்கின்றோம். இப்போ பாருங்கள், கேள்வி பதில். உயர்ந்த இறைப்பணி எது? இறைப்பணியே உயர்ந்த பணி தான். அதில் ரொம்ப உயர்வானது எது? ஒரு வரியில் variyar சாமி, உழவாரப்பணியே உயர்ந்த இறைப்பணி. உழவாரப்பணினா என்னன்னா, உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் பல திருக்கோவில்களில் பல ஊரில் செய்கிறாங்க. உதாரணம் நான் பார்த்ததை சொல்கிறேனே, சென்னையில் சைதாப்பேட்டைன்னு ஒன்று இருக்குது. அங்கே காரணீஸ்வரர் தோட்டம்னு இருக்குது. அங்கே காரணீஸ்வரர்னு திருக்கோயில் இருக்குது. அங்கே 32 ஆண்டு காலமாக ஆலய உழவார தொண்டு சீர் திருக்கூட்டம்னு வச்சு நாகராஜன் ஒரு அன்பர், ரொம்ப எளிய அடியார், ஒரு 300-400 பேரை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கோயிலாக போய் அதனுடைய பாழடைந்த விஷயங்களை தூய்மைப்படுத்தி செப்பனிட்டு செய்கிறாங்க. ஒரு வேள்வியாக வருடந்தோறும் மாதந்தோறும். இதுதான் உழவார பணிங்கிறது. கோவிலை செப்பனிட்டு அங்கே உள்ள புல் பூண்டு புதரெல்லாம் அப்புறப்படுத்தி தூசியெல்லாம் தொடச்சி தூய்மைப்படுத்தி இறை வழிபாட்டுக்கு உகந்த இடமாக மாற்றி தருவதற்கான உயர்ந்த இறைப்பணி உழவாரப்பணி. அதை செய்தால் அதை விட ஒரு பெரிய புண்ணியம் எதுவும் இல்லை. அடுத்த கேள்வி டக்குன்னு போட்டாங்க நம்ம ரமண மகரிஷிட்ட, உலகத்திலேயே கொடிய பாவம் எது? அருமையாக சொல்லிட்டார் பாருங்க. வசதி வந்த பிறகும் தான தர்மம் செய்யாதது கொடிய பாவம். நல்ல ஒரு நெத்தேடியா இருக்குல்ல. விரதத்தில் சிறந்த விரதம் எது? மகாபெரிய சுவாமிகள்கிட்ட கேட்குறாங்க. விரதம் இருப்பது மனதிற்கும் நல்லது, மனிதனுக்கும் நல்லது. விரதத்தில் சிறந்த விரதம் ஏகாதேசி விரதம். உங்களுக்கு தெரியும், ஏகாதேசியில் விரதம் இருந்து துவாதேசியில் விரதம் விடணும். அதுவும் அகத்திக்கீரை நெல்லிக்காய் சமைக்கணுங்கிறது நம்முடைய மரபு. அதைத்தான் periyava சொல்லியிருக்கா. உலகத்தின் ஒப்பு உயர்வற்ற தானம் எது? நம்ம வேடிக்கையாக சொல்வோம், கண் தானம், உடல் தானம், எல்லாம் மண் தானம்னா. ஆனால் அன்னதானம் தான் பெருசு. ஏன்னா கொடை வள்ளல்னு சொன்ன கர்ண மகாராஜா செய்ய மறந்தது அன்னதானம். அதனால தான் பசினார். அப்புறம் விதுரர் குடிசையை காட்டினதுனால பசி போச்சும்பாங்க. இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், கும்பகர்ணன் பேர் நிலைத்து நிற்பதற்கு என்ன காரணம்? ஒரு வரி தான் சொன்னா, உண்டவனுக்காக உயிர் கொடுப்பேன். என்னை சாப்பாட்டு போட்டு வளர்த்தான்ல, ராவணன் செய்தது தீமையாக இருந்தாலும் சாப்பிட்ட வீட்டுக்கு உண்டகம் வீட்டுக்கு நான் ரெண்டகம் பண்ணக்கூடாது. அதனால தான் தானத்தில் சிறந்தது அன்னதானம். அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, நிலையில்லாதது எது? vethathiri maharishi சொல்கிறார், செல்வமும் ஆயிலும் நிலையில்லாதது. செல்வம் என்னைக்கு வரும் போகும்னு தெரியாது, ஆயுசு என்னைக்கு இருக்கும் போகும்னு தெரியாது. செல்வமும் ஆயிலும். அடுத்து வாரியார்ட்ட, மிக உயர்ந்தது எது? இறைவன் திருநாமமே உயர்ந்தது. அதுதான் நான் அடிக்கடி சொல்வேன், எனக்கு வேதம் தெரியல, ஆகமம் தெரியல, பஜனை தெரியல, பாடல் தெரியல, ஒன்றும் தெரியல, ஒன்றும் வேண்டாம், ராமா கிருஷ்ணா கோவிந்தா சொல்லு. எப்படி? ராமா கிருஷ்ணா கோவிந்தா, சிவ சிவ, முருகா முருகா. இறை நாமம் இருக்குல்ல ஒத்த வரி, அதுதான் உலகத்திலேயே மிக உயர்ந்ததுங்கிறாங்க. அதை சொல்றதுக்கு நம்ம சிரமப்பட வேண்டியது இல்லைல்ல. மிக கொடிய பாவம் எது? ஆஹா, ராமகிருஷ்ணா மடத்தில் ஒரு சுவாமிஜி சொல்றாரு, உலகத்திலேயே கொடிய பாவம் எதுனா தற்பெருமை பேசுகிறது. நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் தெரியுமா, என்னுடைய பின்புலம் என்ன தெரியுமா, அதுதான் ஆணவத்தின் தொடக்கம். இறை வழிபாடே ஆணவம் கண்மம் மாயை நீங்கி அமைதி நன்னறி பெற்று ஆனந்தம் பெறுவதற்கு எதிராக ஒழிக்கணும்னா தற்பெருமை பேசுவதை நிறுத்துறாங்கிறான். தீராத பகை எது? நான் 1000 முறை சொல்லிட்டேன் நம்முடைய ஆனந்த ஆரம்பத்தில், தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் தடுப்பதுன்னு கம்பராமாயணத்தில் வரி வரும். தீராத பகை எதுன்னா மனுஷனுக்கு காமம் கோபம், இது ரெண்டும் இல்லைன்னா உயர்நிலையை அடையலாம். அடுத்து கேட்டாங்க, மனிதர்களில் விரதம் தெரியும், மகான்களுக்கு உயர்ந்த விரதம் எது? சாதுர்மாசிய விரதம் தான் மிக உயர்ந்த விரதம். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்ய வேண்டிய வழிபாடு ஒன்றும் இல்லை, ஒரு வரியில வாரியார் சொல்றார், குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தான் மனிதனை உயர்த்துன்னு வாரியார் சாமி சொல்றாரு. கோவிலில் அர்ச்சனை யார் பெயரில் செய்யணும்? அருள் கூர்ந்து ஆண்டவன் பெயரில் செய்யக்கூடாது, மனிதர்கள் பெயரில் தான் அர்ச்சனை செய்யணும். அதை விட ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, பொதுவாக இந்த இறை வழிபாட்டில் நாம் உயர்ந்து விளங்க என்ன செய்ய வேண்டும்? மனத்தை ஒருமுகப்படுத்தி தெரிந்த மந்திரங்களை தவறில்லாமல் சொல்லணும். 4 வரி சொன்னாலும் தப்பு இல்லாமல் மனதை ஒருமுகப்படுத்தி எத்தனை மணி நேரங்கிறது இல்லை, எப்படி சொல்கிறோம்? இதுதான் ஆனந்தத்திற்கான வழி. இதுக்கு ஏதாவது கஷ்டம் உண்டா? கேட்குறதுக்கு இனிமை, பார்த்ததுக்கு இனிமை, உள்வாங்கினதுக்கு இனிமை தானே. இந்த இனிமை தான் ஆனந்தம். மீண்டும் நாளை காலை எங்கள் குழுவினரோடு ஆனந்த ஆரம்பத்தில் இனிமைக்கு இனிமை சேர்ப்போம்.